நன்றாக பேசக்கூடவாய்.
நான் எப்படி பிறந்தேன்? இந்த இரண்டு காட்டுக்குள்ள எப்படி பிறந்தேன்?
ஓரா சுத்தி நட போட்டு போய் பாதத்துல பண்ணிக்கிறேன்.
கரண்ட் போச்சுன்னா போக வந்தானே உலகம்.
இரண்டு காட்டுக்குள்ள நான் எப்படி பிறந்தேன்?
நீ உள்ள போயிருந்தா பத்து நிமிஷம் ஆகும், நீ உள்ள போயிரு.
பாதம் பண்ணிட்டு
நான் எப்படி பிறந்தேன்?
ஏய் பாதம் பண்ணி ஏய் போதும்.
ஐயோ
ஆ போதும் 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 போதும்.
பெருத்ததோர் வனம்,
வெறுத்ததால் வனம்
இரண்டு வன காடு.
வனம் காடு சுடுகாடு
நான் எப்படி பிறந்தேன்? நான் எப்படி பிறந்தேன்?
போய் போயாத கேட கூதி.
வாடங்க,
எப்படி பிறந்தியோ என்ன திறந்தியோ தெரியல.
எப்படி பிறந்தானோ ஏன் பிறந்தானோ பாடகெல்லாம் எங்கெல்லாம் வந்து ஏன் உயிர் எடுக்கணும்?
எப்படி பிற
ஓ போய் இவ்வளோ பிறந்தாலும்
ஏய் நான் பாடு
ஏ இரு,
ஏய், நான் எப்படி பிறந்தேன்?
உங்க அம்மால கேட்டா தடா தெரியும்.
அம்மால
இப்போ அந்த பறக்கத்துல வர்றாங்க.
வெடிகாலம் எப்படி இருக்கும்?
ஏய் என்னை கொல்லலானே இவனை விட்டுருக்கிறீங்களா?
எப்படி எப்படி
கொலை.
ஏய் ஓலிங்கள அம்மனுக்கு மாட்டேங்குது வெடிகாலம்.
போய் போய் பொண்டாட்டி சொந்தமான பொண்ணு ஒன்று இருக்குது.
சூத்த படுற வேகத்தடையாட்டம். ஏ காளியா கோயிலுக்கு ஒரு ஒரு பரமே கட்டிருக்கிறாங்க.
கீழே
அப்போ
கீழே கீழே மட்டும் அடிச்சு விட்டீங்கன்னு வச்சுக்கா.
ஏய் பாயை பிச்சு விடாதீங்கடா.
கீழே மட்டும் அடிச்சு அடிச்சு விட்டீங்கன்னா அவ்வளோதான்.
இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே விற்கிது, ஐநூறு ரூபாய்க்கு பக்கமா. டேய் அவி போட்டு படுக்கிற
அவன் வாங்குறதுன்னே இருக்கிறான், கம்முனுடா.
என்ன பிரச்சனை போதுமுடா. டேய் அவன் நாளைக்கு கூத்தாட வேண்டாம்.
அவன் வாங்குறதுன்னே இருக்கிறான். யாரு
ஏய் வர்றான் ஜெட்டு பாத்தியாரு புண்டையை மூட்டு நீங்க வேற கோமாளி வச்சுக்கோங்கடா.
யாரு?
அவன் மேலே மட்டும் இல்லை, கை மேலே கூட வாங்குவானே.
முடிஞ்சா அவனை கை மேலே அடிச்சு பாரு.
வாங்குவான், நல்ல பையன் தான்.
நானா என்னங்க பாவம் பண்ணேன்?
ஐயோ நத்தம் முட்டிக்கிச்சு. சம்ப எட்டு பத்து ரூபா.
இனிமேல கிட்ட கூப்பிட்டீங்கன்னா காது மேலே அடிச்சுக்குவான்.
ஏ பத்து ரூபா பத்து ரூபா.
பத்து ரூபா என்ன நாலு அடிக்கல வாங்குவேன் தப்பு இல்லை.
ஆ
டேய் கண்ணு, இப்ப நான் உனக்கு என்ன சொன்னேன்? எதுக்குடா மனுஷனாய் அடிக்கிற மாதிரி நாவே புள்ளைய கடிச்சிட்டு அடிக்கிறேன்?
அப்புறம் ஏன் அடிக்க மாட்டாங்க?
ஒரே புத்தா போய் புட்டான். ஏய் கந்தசாமி, ஏய் சிம்ம கழிச்சு தலைவாணி செடி வச்சுட்டு நல்லா போச்சு.
ஏய்
நான் போய் இன்னைக்கு கோட்டை குடிச்சிட்டு படுத்து தூங்கல.
ஏய் வா,
நேற்று என் தம்பி, இன்னைக்கு நானு அஞ்சு மணிக்கு மேல வேலை போட்டான் உனக்கு.
எசையா தேடி போகலையா? அதெல்லாம் ஒண்ணு வேணும். நான் மணி ஏழு மணி ஆகுது.
அதெல்லாம் வைக்கலடா.
நான் சொல்லிக்கிறேன், ஒரு மணி நேரத்துக்கு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு.
நான் சோறுக்கு பக்கமே போகல.
இருப்பதோ நான்கு திசை.
சொன்னா கேட்க மாட்டேன்.
எப்படி நான்கு
நீங்க சொல்லுங்க.
அரிச்சு விடு, அரிச்சு விடு.
திசை?
உனக்கு துணையா இருந்தா இருக்கு.
நான்கு திசையும் தேடி பார்த்தால்
என்ன வேணுமோ அதுதான் செஞ்சு சண்டைக்கெல்லாம் வர மாட்டான்.
நாளைக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ள போ. இன்னைக்கு மத்தியானத்துக்குள்ள இதே சோறு வச்சது நான் பலவரை இவனை கோமாளி வச்சவரை இவனை கொல்றேன்.
நான் இருக்கிறவா, நான் இருந்து எதுவும் சொல்ல மாட்டான்.
யாரு நீ? என்ன என்ன?
அதான் வலிச்சு பிடிச்சி.
ஆ போதும். சரி, இங்கே என்ன ஏன் பிறத்தாய் பிறக்க வைத்தாய் எப்படி என்ன?
மகனே பாலா
அழுத்தம்னா இன்னும் ஒரு இடி கீழே போயிருவேன்.
ஓட்டு பட்டிய
அரிச்சு விட மாட்டான். அரிச்சுன்னா
அப்பா மகனே பாலா
ஓய்
இனிமேல் அவனை அன்னைக்கு கூட்டு வந்தா நான் போக மாட்டேன். சத்தியமா சொல்றேன்.
கோபப்பட வேண்டாமாடா மகனே கண்மணி பாலா.
அஞ்சு நிமிஷம் உட்காரு. கூத்து இருக்குது, இரு இரு.
என்ன பண்ண
ஏன் நல்லா இருக்குன்னா நீங்க எந்திரிச்சு போனா நாங்க என்ன பண்றது? வேலைக்கு போகணுமா?
இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவ் போடுங்க.
ஏய்
பெற்றவாளா தடி நிக்க
சொல்றாங்களே தெரியல அவியில.
யாரையாதான் தேடி போற மகனே
சொல்றாங்க வேலையா? எங்க ஊர்ல கூத்தாடி சாமி கூட லீவு போட்டு
கண்மணி பாலா.
யாரா யாரா?
ரெண்டு பேருக்கு ரெண்டு நாளைக்கு கையெடு.
ஐயோ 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 ஐயோ!
ஐயோ ஏ அத்தையே நிறுத்துக்கிற ஆளு கறந்து
ஏய் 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 நிறுத்து. இங்க பாரு, இப்படியே அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா சும்மா கிடந்து செத்து போயிருவ. நீ யாரு, எதுக்கு என்ன பொறக்க வச்சது அப்படின்னு கேளு, பதில் சொல்லுவாங்க.
இருப்பா
ஆமா
கேட்கிறேன்.
உறக்க போட்டு நான் வர
ஏய், நீ யாரு? உன் பேர் என்ன? என்னை பிறக்க வைத்தது யார்?
மகனே
மகனே என்ன
மகனே மகனேன்னா நீ யாரு?
நான் தான் உன்னை பெற்ற தாய்.
அப்படியா?
பெற்ற தாயா?
அப்படின்னா பரவாயில்ல.
என்னை எதற்காக பிறக்க வைத்தாய்?
இப்படி பேசினா எப்படா சொல்லணும்? உன்னை பார்க்கவே பயப்படுத்துதுடா.
பயம் பயம்.
ஐயோ, உன்னெல்லாம் இந்த கூத்த ஆறு விட சொன்னாங்க.
உன்னை ஆறா கூத்து வாங்க சொன்ன ஃபர்ஸ்ட்.
ஏதோ ஒரு ஆயிரம் கிடைக்குமா? இரநூறு.
ஏ அம்மாவை அடிக்காதடா.
எந்த ஆயிரம் நான் நூத்தி எட்டாயிரத்தை போய் சின்ன போட்டோம்.
அம்மண்டா அம்மண்டா.
அம்மாவா எங்க அம்மாண்டா? சொல்லு, விளக்கம் சொல்லு,
ஐயோ அம்மா,
ஆ ஆ
சொல்லு.
ஏய் உன்னை எதுக்கு பிறக்க வச்சேன்?
எதற்காக என்ன திறக்க வைத்தாய்?
என்னத்துக்கு பிரச்சனை? எல்லாம் சந்தோஷமா கேளு. பயமா இருக்கு.
சாட்டி தோற போடு.
ஆடா, உன்னை நான் எதுக்காக இந்த பட்டகா பேட்டிலே பிறக்க வைத்தேன்?
எதற்காக?
அந்த சண்டால தேவர்கள் எல்லாம் என்னை கேவலமாக பேசி விட்டார்கள். அதனால அந்த தேவர்கள் வந்து என் பாதத்துல விழணும்.
ஓ, அம்மாவுக்கு ஒரு எடுக்க வந்தா மகன் தான் தூக்க வேணும்.
ஆமா, கட்டாத கட்ட முடியாத கடனை கட்டுறதுக்கும் தூக்க முடியாத தூக்க சமயம் தூக்குறது தான் உன்னை பெத்தேன்.
தூக்க முடியாத சுமையை தூக்குறது தான் மகன். அம்மா தெரியாது, அடிச்சு விட்டேன். ஒரு முட்டாள் குணத்தோடு நான் இருக்கிறதுனால அரக்க குணத்துல உன்னை அடிச்சு விட்டேன், மன்னிச்சுக்க.
ஆமா, சரி சரி மகளே. பையன் பிறந்தா என்னாட்ட பையன் பெக்கணுமாயா? நீங்களும் பெத்த பிள்ளைக்கு வேலை இல்லாம.
கண்டால ஓலியா.
அதனால அந்த தேவாதி தேவரை சிறைபிடிக்க வேண்டுமா?
ஆமா.
சிறைபிடிக்க வேண்டும் என்றால் அம்மா அந்த தேவர்களே சூழ்ச்சியானவர்கள். எப்படி சூழ்ச்சியானவர்கள்?
விடு,
சரி
எனக்கு சாகாத வரம், வேகாத உடல், குறையாத செல்வத்தை மூன்று வரத்தை கொடுமா.
மகனே, இந்த பூ உலகிலே பிறப்பென்று ஒன்று இருந்தால் இறப்பு நிச்சயமாக இருக்கும். ஆனா உனக்கு எப்பேற்பட்ட வரத்தை கொடுக்கிறேன் தெரியுமா?
எப்படி
உன்னை பெற்ற தாய் நான். என் கரத்தால் மடிவாய தவிர மற்ற எவராலும் மடி உன்னை உன்னால் மடிக்க முடியாது.
இருந்தாலும் ஒரு பெத்த தாய் கொல்ல முடியுமா?
கொல்ல மாட்டாங்க, பெத்தவங்க கொல்ல மாட்டாங்க, கொல்ல மாட்டாங்க.
அவனை கொல்ல மாட்டாங்க. ஆஹா.
அதனால அப்படி ஆகட்டும்.
ம்
எனக்கு ஒரு பெயர் வேண்டும் அல்லவா?
ஆனா இந்த பண்டகா வேட்டிலே பிறந்தபடியால் உனக்கு பண்டகாசூரன் என்று பெயர் வைத்திருக்கிறேன்.
பண்டகாசூரனுக்கு இப்ப அந்த தேவர்கள் எங்கே இருப்பார்கள்?
இப்ப அந்த தேவர்கிட்ட நீ சண்டைக்கு போற. நீ யாரு, எந்த ஊரு, என்ன எந்த நாடுன்னு கேட்டா என்னன்னு சொல்லுவ?
என்னுடைய நாடு இது பண்டகான
பண்டகாபுரி பட்டினம்.
பண்டகாபுரி பட்டணம்.
ஆமா, பண்டகாசுரன்,
என்னோட பெயரு பண்டகாசூரன். என்ன பெருத்த பெருக்க வைத்தது நீலாக்காளியம்மன்.
நீலகாளியம்மன். ஆமா மகனே, இப்பொழுது தேவர்களா எங்க இருக்கிறாங்க?
அம்மா நான் பாத்துக்கிறேன் மேட்டே. அந்த தேவர்களாம் எங்க இருக்கிறாங்க?
தெய்வலோகத்திலே மாதத்தில் ஒரு நாள் தேவர் சபை கூட்டுவது வழக்கம். அதுபோல இன்றைய தினத்திலே தேவர் சபை கூட்டுகிறார்கள். அங்க போனேன்னா அனைவற்ற மாதிரி நீ சிறைப்பிடிச்சுக்கலாம்.
அப்படியா? ஆகட்டும் தாயே, போய் வருகிறேன்.
போயிட்டு சீக்கிரமா, எனக்கு நேரம் ஆகி போச்சு, நான் வீட்டுக்கு போகணும்.
ஆ வாங்க சாமி. தங்கம்
ஆ இல்ல பாட்டு
சரி வந்தாலும் ஓடி கையோட கூட்டிட்டு போறவாங்க. உள்ள விட்டுட்டு போக கூடாது ஒவ்வொருத்தரும். ஏன்டா அடிவா? டேய் மகனே, கையை பிடிச்சி கூட்டிட்டு போறவா. என்கிட்ட அடி வாங்க முடியாது. அதுக்கு தான் கூட்டிட்டு போறது.
தேவேந்திரமன்னா அமராவதி பொண்ணுலோகமே கிட்டு கிட்டு கிட்டுங்குது.
ஆ என்னன்னு தெரியல,
என்னவா இருக்கும்
இந்த பிரம்மா வேச்சக்கிறதா இப்ப படாத பாடு போடுறான் சாமி.
தெரியல, ஏதோ தெரியல.
அப்படியா?
உலகமே ஆடுற மாதிரி இருக்குது, பாக்குறதுக்கு பயமாக்குது.
மைதுனா,
என்ன நடக்க போகுதா தெரியல.
யாரே ஒருத்தன் வந்து நின்றுட்டு இருக்கிறான்.
தெரியல தெரியல.
தேவலோகமே கிடுகிடுன்னு ஆடுது.
ஆமா.
முகத்துக்கு என்னத்த போல தெரியல.
அப்படியா? யாருன்னு கேட்டு பார்க்கலாமா?
யா கேட்டு பாரு.
டேய்,
அட எந்த ஊரு எந்த தேசம்? அட எந்த ஊரு எந்த தேசம்? அட எனக்கறிய சொல்ல வேணாம்.
அதுக்கு தான் ஆறு மணிக்கே வேஷம் போட்டு கிடக்கும்.
அவன் அவனி ஆள்பவனோ, நீ அவனி ஆள்பவனோ, நீ அரக்கனோ யாரறிவேன்.
அதெல்லாம் ஏன் போது நாடகம்
ஒவ்வொரு ஒவ்வொரு
நீ மானிட மாறு தேசத்தாலோ,
லேட்டா
அதுக்கு தான் தம்பி நான் இருக்கிற பக்கத்துல.
நீ திசமாறி இங்கு வந்த
அதே ஜோர்ல அதே ஜோர்ல ஒவ்வொரு மலையும்
கொஞ்சம் வெத்தமா அந்தாண்டவா.
நிறுத்துகள். எந்த ஊரு எந்த தேசம் எனக்கு சொல்லும்.
எதையுமே கேட்காத அடிக்கிறான்.
வர்ற கிருஷ்ண வர்ற கிருஷ்ண ஏடா கிருஷ்ணவாச்சார ஒரே ஆடியில் அப்படியே வாய் எள்ளுகாயாட்ட காட்டுற.
கேட்காத அடிக்கிறான். டேய் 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 பீத்தலியா, டேய்
அப்படி இங்கே பிரம்மா இங்க வந்து
நான் இல்லப்பா, எனக்கு என்னால் கட்ட முடியாது.
டேய் என்ன தானே நீ அடிச்சு விட்ட?
பார்க்க பயமா இருக்குது.
பார்த்தால் பயமாக இருக்கிறது.
நீ யாரு?
டேய் என்ன தானே அடிச்சு விட்ட?
வர சொல்ல அந்த தேவையால வர சொல்ல நான்
தொட்டு பாடுறா கையா.
ஏய் ஆமா, நாங்க யாருன்னு உனக்கு தெரியுமா முன்ன?
பேசுகிறேன். யாரு?
நாங்கெல்லாம் தேவருடைய மனைவிங்க, இவங்கெல்லாம் எங்க அண்ணன் மாருங்க, கணவர் மாருங்க இவங்கெல்லாம்.
அப்படியா?
ஆமா, நீ சர்வ யாரா
கண்டார ஓலி
ஏங்க இத்தனை நாளும் உங்க கூட தானே இருக்கிறேன்.
ஏண்டா? ஆமா, போறான் போறான்.
எனக்கு அவன் மேல ஒரு கண்ணு, அவளை எனக்கு வாடி வாடி.
சொல்லு.
அதான் அதை கேட்கறதுக்கே தான் வந்துக்கிறவா. நான் நான் லவ்க்கு லவ்க்குன்னு பண்ணிக்குவேன், நான் பண்ணுவேன்.
நீ லவ் லவ்னு பண்ணாத. ஐயோ ஐயோ ஐயோ,
உண்டா உண்டா
வா வா, நேரில் வா.
ஏய் ஏய் டேய் என்னடா வெங்கடேஷ், டேய் வெங்கடேஷ், அங்க ஒரு பொம்பளை இருக்கிற பாரு, அவளையும் கூப்பிடு.
ஏய் வரியா இல்லையா? யாரு அவ?
ஏய்
நான் தூக்கிட்டு தான் போவேன்.
நானும் பண்டகாவும் பண்டகாபுரி பட்டணம்.
நாடு வண்டகாபுரி பட்டணம். தங்கள் பெயரு?
என்னுடைய பெயரோ பண்டகாசூரன்.
நீ பண்டகாச்சூரனா இருந்தானா யாரா இருந்தா இங்க எதுக்கு தேவலோகம் வந்த?
எவனக்கா இருந்தா என்ன இங்க எதுக்குடா வந்த?
இங்க எதற்காக வந்தேன் தெரியுமா?
எதுக்கு வந்த?
தம்பி நீ அந்த பக்கம் போய் விளையாடு போ. வாடி என்ன போகலாம்.
என்னடா பண்ணிட்டு இருக்கிறான்?
போடுற போடுற இந்நேரம் போட்டிருந்தேன்.
போடு சேர்த்து போடு.
நெருப்பாட்டு இல்லை.
பண்டகாபுரி வட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய பண்டகா சூரனா இருந்தான யாரா இருந்தான?
எதுக்கு வந்த?
சுழல முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள், கென்னர் கெம்பொருள் சித்திவித்தாத தேவாதி தேவரெல்லாம் கூடியிருக்கு தேவர் சபை.
இங்க என்னத்துக்கு வந்த?
இங்க எதுக்கு வந்தா ஏதாவது வர வேணா வாங்கிட்டு போ.
எங்க எதுக்கு வந்தேன், ஏதுக்காக வந்தேன், என்ன சமாச்சாரம்?
எதுக்கு வந்த? என்னத்துக்கு வந்த? ஆமா, ஆ இல்ல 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 நான் வந்ததெல்லாம்
போடாத, இங்க வாங்க, இங்க வா, வாங்க
வந்ததெல்லாம் மொத வேஷமா வேத்தா வந்த.
இது இல்ல, எனக்கு எனக்கு பயம் போலக்குது.
வாங்க, வா, அங்க போக கூடாது.
ஏய் கரண்ட் பூச்சி புகை வந்து
போகலாமா?
டேய் தம்பி,
வந்துருந்தோம்.
வந்தே ஆகணும், வந்தே ஆகணும்.
போடு, லவுக்கு லவுக்குன்னு போடு.
சரி வந்ததே வந்துட்டான்.
சரி,
நாங்க தட்டு சோத்து மூட்டையோட வரகத்து மூட்டை எல்லா தேவர்களும் ஒன்றா சேர்ந்திருக்கிறோம். மும்மூ தேவருடைய மனைவி மாறும் மும்மூ தேவர்கள் அத்தனை பேரும்.
என்ன வர வேணுமோ?
அதான் உனக்கு வரம் என்ன கேளு, வாங்கிட்டு போயிட்டாரு.
என்ன வர வேணும்?
ஆ
எதற்காக வந்தேன்?
எதுக்கு?
என் தாய் இழிவாக பேசிய காரணத்தினால், என் தாய இழிவாக பேசிய காரணத்தினால்
ஏன்னா வாய் தான் பேசிட்டு. சரி. ஆ ஆ
யாரு அம்மா?
எங்க அம்மா யாரோ?
ஆ
நீலகாளியம்மன்.
எங்கடா இருக்கிறாவா?
எங்கடா இருக்கா நீலகாளி?
நீலக்காளின்னு வருவா, சுடலக்காளின்னு வருவா.
சுடலகாளின்னு வருவா. நாங்கெல்லாம்
பச்சைக்காளி பவளக்காளின்னு கூட வருவாங்க.
அதுக்கெல்லாம் நாங்க தேவர் பவர் கொடுக்கணுமா?
வருவா.
அப்படியா?
ஏண்டா
தேவர்களாம் வந்து பண்ணிடணும்.
அந்த தேவர்கள் தாய் யார் தெரியுமா?
யாரு?
இந்த ஈஸ்வரனுடைய மனைவி சக்தி.
என் மைத்துனா.
அப்படியா?
சரி, யோ ஏய்யா,
ஏயா வாங்கிட்ட இந்த கதை தானா? அந்த ரெண்டு பேர் போறாங்க ஐயா, கதையை கேட்க போறாங்க.
நீங்க என்ன பண்ணி தொலைச்சியே தெரியல. என்ன பண்ணனீங்க உங்க வீட்டுல? என்ன விழுந்துச்சு?
சரி.
அதனால என் தாய் பெரிதா
சரி.
ஆ
இல்ல கங்கை பெரிதா?
ஆ
ஓ,
இழிவாக பேசிய காரணத்தினால்
அதெல்லாம் பண்ணுறது நான் தாங்க.
சரி.
என் தாயினுடைய பாதத்தை பிடிக்க வேண்டும்.
ஏப்பா, காத்தல் அழித்தல் படைத்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தியிலே முதல் கடவுள் நான்.
ஆமா,
கல்லுக்குள்ள இருக்கும் தேரையும் கருவை ரசிக்கும் ரசிக்கும் எம்பெருமான்.
வர்ற வர்ற வர்ற
ஆ
நான் போய ஒரு பொம்பளை காலை பிடிச்சா உலகம் என்ன சொல்லும்?
குடிச்சிட்டு நல்லா இருக்கும்.
அப்ப முடியாது முடியாது
ஒருபோது முடியாது, முடியாது.
வாயை தான் பேசிட்டு இருப்பீங்களா, ஏதாவது பண்ணுவீங்களா?
முடியாது முடியாது.
நல்லா போடுங்க புருஷனை.
ஓ, உன்னால வந்தது மச்சான்.
என்னடா நினைச்ச உடனே அடிக்கிறான்
எல்லாம் வேணையே
உன்
மைத்னா.
பூரா இங்கதான்.
பொண்டாட்டி தானே, உன் பொண்டாட்டி காலை பிடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, பிரச்சனை இல்லை. ஆ சரி,
மும்மூர்த்தி தேவர்கள் அனைவரும் பார்க்கணும்.
அப்படியா?
நாங்களும் வரணுமா?
சரி.
எங்க வீட்டுக்கு போறோமே.
எங்க வீட்டுக்கு?
ஆ இல்ல இல்ல வர முடியுமா
ஏய்,
தேவேந்திரா, உமையவள் யார்?
முடியாதா?
என் தங்கச்சி. நான் சின்னதுல தூக்கி வளர்த்திருப்பேன், மொத்தம் கொடுத்திருப்பேன்.
எல்லாமே செஞ்சிருப்ப.
அதனால போய் காலை பிடிச்சு போறேன்.
ஆ ஆ
நீ கூட முத்தம் கொடுப்ப, நான் அடி முத்தம்லாம் கொடுப்பேன்.
இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். ஏங்க பொம்பளை கால் பிடிக்கணும் உனக்கு சவுசாருமா?
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, வாய் நாய் புட்டாரு வச்சுக்கிட்டு என்ன சுட்டு?
ஏ இல்லடி, அவ அப்பதானே புடிச்சிட்டு வந்திருக்கிறான். ஒன்பது மணி.
ஏய்,
சரி போலாம்.
சரி வாங்க போலாம் போலாம் போங்க.
சரி
முடியுமா முடியாதா?
சரி வரமுடா வாடா டேய்.
புறப்படுவோம்.
ஒரு பட்டியா மேடு தன்னை நாடினா தேவாதி தேவரெல்லாம்
யார் எடுத்துட்டு
தேவரெல்லாம் ஒன்று சேர்ந்தது. தங்கா,
ஏய்
அம்மா தங்கா,
அம்மா வாத
யாரடா கருவா மூஞ்சி பையலா, எட கோழி குஞ்சு கோபாலி பையா, யாருடா?
தங்கா
நான் எப்படி வாமாரி கோழி கோழிக்கு சுத்தம்?
பவர் ஆச்சு இல்ல உனக்கு பவர் போயிடுச்சு போ.
அம்மா, நான் தான் புட்டை பிடிக்கிறேன்.
இல்ல ஏய், நீ யாராக இருந்தாலும் சரி,
இல்லம்மா, பெண்டை பிடிக்கிறவன். சரி
இந்த உலகத்திலே சிறந்தவள்
நான் பிடிக்கட்டுமா?
அந்த சண்டாள கங்கையா இல்ல இந்த சக்தியா? இதற்கு தீர்ப்பு சொன்னீங்கன்னா மட்டும்தான் நான் உங்களுக்கு விடுதலை செய்வேன்.
அதில் உன் பிரச்சனை கேளு.
என்ன எதனால வந்தது இந்த விவகாரம்?
அது எனக்கு தெரியாது, நாரதனால வந்தது.
அம்மா, நாரதன் மூன்று லோகத்தையும்
ஆ போதும் விடு.
கொஞ்சம் போயிரும்.
யாரு பெருசுன்னு சொல்லிட்டு அப்புறம் பேசுறேன்.
சொல்லிவிடுறேன். அம்மா, அதாவது
இது சொல்லிட்டீங்கன்னா பள்ளியில முடிஞ்சு போயிடும்.
அம்மா, உலகத்திலே பெரியவர் யார் தெரியுமா?
ஆ ஆ
சக்தி தான் பெரியவர்.
ஆமா
அண்ணா, இந்த சக்திதான் பெரியவள் என்று சொல்கிறீர்கள்.
ஆ
அத அவளை கூப்பிட்டு நல்லா அவளை எத்தனை பேர் சொல்லு பார்க்கலாம்.
கெங்கா, கெங்கா இங்க வாமா.
அம்மா கங்காதேவி, அம்மா கங்கா,
எங்க ஏய்
ஏய்
ஏய் செல்லமுத்து,
அம்மா
அம்மா கங்காதேவி இருந்த போதிலும் இந்த உமா பார்வதி உலகத்திலேயே முதல் கடவுளும் அவளே.
அம்மா கெங்கா,
இந்த உலகத்தை படைச்சதும் அவத்தான் உலகத்துல பெரியவ. அவருக்கு சிவபெருமானுடைய நீ மெங்க சடாபாரத்துல ஒரு கட்டிய கணவனை போல மறைஞ்சிக்கிட்டு உட்காந்துக்கிற. இந்த அம்மாளுக்கு மறைவும் கிடையாது, யாருக்கும் பயந்துக்கணுங்கிற இது கிடையாது. இப்படி சக்தி இல்லைன்னா அகில உலகத்துல ஒருவரும் இல்ல, நான் தான் பெரிது நீ தான் பெரிது என்று சொல்லி ஆ
மருமகனே, நீ இத சொல்லிவிட்ட.
ஆ அதையும் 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 பேசு.
எங்க அண்ணன் என்ன சொல்றாரோ பார்க்கலாம் இரு. ஆ ஆ
அம்மா, கெங்கைக்குள்ள ஒரு சக்தி இருக்குது.
ஆமா
அப்பதான் கெங்கை ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்த ஓட முடியும்.
ஓட முடியும்,
உண்மைதானா?
அதே மாதிரி அதுல சக்தி இல்லாட்டினா தண்ணீர் தாக விடாய் தீர்க்க முடியாது.
உண்மைதான்,
தண்ணி குடிக்கும் பிரயோஜனம் இல்லாத போயிடும்.
உண்மைதானா?
ஆமா, ஒரு செடிக்கு ஊத்துனாலும் அதுல ஒரு சக்தி இருந்தா தான் அந்த உயிர் பிழைக்கும்.
உண்மைதானா?
விளைக்கும், இல்லைன்னா இல்ல.
அதனால ஒண்ணுக்குள்ளேயே அடக்கும் இந்த சக்தி.
சக்தி
நீ ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்த நகரணும்னா சக்தி இருந்தா மட்டும் நகர முடியும். அதனால சக்தி தான் பெரியவ.
பெரியவ.
உனக்கு சிவபெருமானுடைய சடாபாரத்துல இருக்கிறன்னு ஒரு கருவம். அம்மாவுக்கு உடம்புல சிவனுடைய உடம்புலே பாதி இருக்கிறன்னு ஒரு கௌரவம்.
ஆமா.
நாரதன் தான். நாரதனுக்கு முன்னாடி அந்த ஆல விருட்சிகத்துல ரெண்டு பச்சியா நின்னு பேசிக்கிட்டது நான் தான்.
இதெல்லாம் உங்ககிட்ட இருந்த வேலை.
ஆடா சூதுக்கார கண்ணா,
எல்லாம் நீங்க பண்ண வேலை சூழ்ச்சி தானே?
ஆ, இல்லை நீ பண்ண சொல்லிச்சியா?
ஏடா சூதுக்கார கண்ணா, உன்னுடைய திருவிளையாடலுக்கு நாங்க தான் ஆள் கிடைச்சவா?
நாங்க கிடைச்சமா?
ஆமா ஆமா, வேற யாருக்கிட்ட போறது?
உங்க கருவத்தை குறைக்கணுங்கிறதுக்கோசரம் ரெண்டு பச்சியாக நானே உருவத்தை மாறி
ஆ
ஆ
மாறி.
கெங்க பெரியவனு ஒரு பச்சி சொல்லிச்சு.
சரி
ஆமா,
ஒரு பச்சி இல்ல, சக்தி தான் பெரியவன்னுது.
சக்தி தான் பெரிய என்று சொன்னது.
இத முகுல் வாகனம் ஏறி மூன்று உலகம் சுத்தி வரக்கூடிய நாரதம் பார்த்துட்டு உங்ககிட்ட வந்து கலகத்தை அவனுக்கு மூட்டை வச்சேன்.
நீங்க தானே?
ஆமா
எல்லாம் அவரே.
கங்காதேவியினுடைய கர்வத்தை அடக்குவதற்காக இரண்டு அன்னபத்திகளாக ரூபத்தை மாறி, ஆனா பகவானாகப்பட்டவர் சக்தி இதுதான் பெரியவள், கங்கைதான் பெரியவள் என்று சொல்ல இந்த விஷயத்தை காதால் கேட்ட நாரதன்
ஆமா, மாறி
ஆ
ஆனா சக்தி இடத்திலே கங்கை இடத்திலே வந்து கலகத்தை மூட்டினார்.
ஆ
அப்பொழுது கங்கைக்கும் சக்திக்கும் வாக்குவாதம் வந்து, ஆனால் சக்தியாகப்பட்டவள் சிவனை விட்டு பிரிந்து பண்டகாமேட்டிலே நீல காளியாக அவதாரம் எடுத்தாள். அப்படி நீல காளியாக அவதாரம் எடுத்து அங்கே ஒரு அசுரனை பிறக்க வைத்து அந்த அசுரன் மூலமாக தேவர்களை சிறைபிடித்தாள். அப்பொழுது தேவர்கள் அனைவற்ற பேரும் அந்த சூரனிடத்திலே காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த நீலக்காளி இடத்திலே சொல்ல, அப்பொழுது நீலக்காளி கேட்டாள், அண்ணா மாயவா, இந்த உலகத்திலே இந்த சக்தி பெரியவளா கங்கை பெரியவளா என்று கேட்க, அப்பொழுது சொல்கிறார் மாயவர், அம்மா கங்கையை விட சக்திதான் பெரியவள். ஏனென்றால் கங்கையாகப்பட்டவள் ஓர் இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு போக வேண்டும் என்றால் அவளுக்குள்ளும் சக்தி இருந்தாலே ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு இடம்பெயர முடியும். அப்படி சக்தி இல்லாமல் போனா அந்த தண்ணியாகப்பட்டது ஒரே இடத்துல தான் கிடக்கும். அந்த தண்ணியை குடிச்சும் பிரயோஜனம் இல்ல. அதனால சக்தியே பெரியவள் என்று ஆனால் பகவான் சொல்லி இருக்கிறார்.
உண்மைதானம்மா.
அப்படின்னா இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்?
அம்மா, நீ கெங்கை எங்க இருக்கணுமோ அங்க இருக்கணும். அதாவது சிவபெருமான சடையாபுரத்துல நீ அமர்ந்துக்க.
அப்படியா
நீ இல்லாட்டினாலே பூலக தளராது, தளர்ச்சி வளராது.
தளராது,
ஆமா,
நீயோ இல்லாட்டினா நாங்களே இப்ப உடல் சோர்வா இருக்கிறோம்.
ஆமா,
ஏன்னா சக்தி உடம்பு சிவனுடைய உடம்பு விட்டு விலகணும்னு நாங்கெல்லாம் செயலிழந்த பொம்மை போல இருக்கிறோம்.
விலகின உடனே. ஆமா,
சரி,
அதனால சக்தி சிவனுடையதா இருக்கணும், எங்கேயும் சிவனோட தான் இருக்கணும்.
இருக்கணும் இருக்கணும்.
உங்களுக்குள்ள சக்காலாத்தின்னு சண்டை வரக்கூடாது.
ஆ ஆமா, இனிமேலும்
ஆச்சா, நான் பெரியவன் நீ பெரியவன் மனசுல பொறாமையும் வைக்க கூடாது.
வைக்கக்கூடாது.
ஆகட்டும் அண்ணா.
அதற்காக நான் எடுத்த அவதாரமா
ஆ,
சரி அண்ணா, இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்?
இதெல்லாம் கபட நாடகம்.
அதாவது
நீ அசுரனை கூப்பிட்டு எங்களெல்லாம் விடுவிக்க வைக்க வேண்டும்.
ஆ. என் மகனாகப்பட்ட பண்டகாசுரனை அழைத்து உங்களை சிறை மீட்க வேண்டும்.
வாமா வேண்டும்.
அப்படியாகட்டும்.
ஆனா
காத்தல் அழித்தல் படைத்தல் என்று சொல்லக்கூடிய மூன்று தொழிலும் தடைபட்டு இருக்குது.
ஆ ஆமா.
உலகம் இயங்காமக்குது. உடனடியாக எங்களை சிறை விடுவிக்கணும்.
மகனே பண்டகாசுரா,
ஆ
அம்மா தாயே.
ஆனால் இந்த தேவர்கள் இந்த சத்தியே உயர்ந்தவள் என்று ஆனால் எடுத்துரைத்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால இந்த தேவர்களை சிறை விட்டு விடப்பா.
ஏடி கண்டார ஓலி, ஏடி தேவடியா, ஏடி
கேட்கலாம், தப்பே இல்லை.
என்னம்மா கேக்குற?
உடுனா உடுறதுக்கு புடினா புடிக்கிறதுக்கு இங்கே பைத்தியக்கார புண்டு நினைச்சிருக்கீங்க ஓயால ஓக்கா.
எங்க ஆயாட்டெல்லாம் எதுக்குடா
ஆ
ஏழு
போற?
ஏடி கண்டார ஓலி, ஆ
ஏழு
வேண்டாம், இத்தனை வார்த்தையை வாங்கிட்டு இவனை முன்னால் உட்கார
ஏழுநூறு ரூபா.
அடே துருடே,
வச்சு
ஏய் என்னடி திறக்கிறான்?
உன்னால் சிறை விட முடியுமா முடியாதா?
முடியாது தேவடியா.
அதிகமா பேசாத, அழிஞ்சு போயிருவ. காத்தா காட்டியோ
ஏய் ஓடி கண்டார என்னடி பண்ண முடியும் உங்களால?
போடு பட்டியா.
நீ மேல இவனை உயிரோட வச்சிருக்க வச்சிருந்தா எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஆபத்து, எல்லாத்துக்கும் ஆபத்து.
சூலாயுதம் சூலாயுதம்
பத்திரம் போயிடுச்சு.
அங்க சோழத்தையும் கையில எடுத்தாளா தட்டாள காளி,
வாடி பாக்கலாம் தேவடியா.
அங்க சூழனையும் தான் வளைத்தாளா தட்டாள காளி.
ஏய் மேலக்கில் ஏறி
ஏய்,
ஏய் போடு.
தகரம்
பாலால தூரம் எடுத்து உங்களா சின்ன என்னடி பண்ணுவ?
அங்க கத்தியத்தான் கையில எடுத்தாளா தட்டாள காளி, அங்க சூரனையும் தான் வடித்தாளா தட்டாள காளி.
அப்படி ஒரு பாட்டு ஒரு பாட்டு.
ஆனால் அழகு திரு பொன்னகரம் புதுப்பேட்டை என்றால் நமக்கு ஒரு தாய்நாடு தலைநகரமாகும். இங்க ஆண்களாக பிறந்த அப்பன்மார்கள், பெண்களாக பிறந்த தாய்மார்கள், பள்ளி செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் அனைவற்ற பேரும் கடலால் காட்சி தந்தார்கள். ஆனால் எதற்காக, என்ன காரணம்? ஆனால் ஸ்ரீலாஸ்ரீ உலகமெல்லாம் அருள் படுத்து வரக்கூடிய ஸ்ரீ சக்தி காளியம்மனுக்காக யார் ஒரு நாள் சதுர் நாட்டியத்தை அரங்கேற்றம் செய்தவர் யார் தெரியுமா?
யாரு?
கே ஆர் செல்வகுமார் செல்வ செல்வகுமார் ஐயா அவர்கள், கந்த ஐயாவாகப்பட்ட மதிப்புக்கு மரியாதைக்குரிய கந்தசாமி கவுண்டர் அவர்களோ, காளியம்மா அவர்களோ, ஈன்றெடுத்த புதல்வனாக விளங்கக்கூடிய ஐயாவாகப்பட்ட செல்வகுமார் ஐயா அவர்களோ,
ரேவதி
அம்மாவாக ரேவதி அம்மா அவர்களோ கொண்டு சேர்த்து அவர் சொத்திலிருந்து பல்லாயிரம் செலவு செய்து போதும் என்பது போதாது என்பது
அன்னதானம், சொர்ணதானம்.
சொர்ணதானம்.
அப்பேற்பட்ட சொர்ணதானத்தை கொடுத்து நமக்கு ஒரு நாள் விதி முப்பதோ அரங்கேற்றம் செய்து கொடுத்தார்கள். அவர் குடும்ப.